உலகெங்கும் cini history நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பார்வை அப்படிங்கிற நிகழ்ச்சியில் படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம்.
கும்பகோணத்தை சேர்ந்த அமுதசுரபி அங்காடி மூலம் தயாரிக்கப்படும் சக்தி பானம் புலோவிட் ஏபிசி இரண்டும் பாலில் கலந்து பருகுவதற்கேற்றது. போன்விட்டா, ஹார்லிக்ஸ் போன்றது. இயற்கை முறையில் தயாரிக்கப்படுவதால் குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் உதவி செய்யும். ஆன்லைனில் ஆர்டர் செய்தால் வீடு தேடி வரும்.
ராயன் இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்கலாம். இந்த படத்தில் danush, அவருடைய தம்பிகள் சந்தீப் கிஷன், காளிதாஸ் ஜெயராம், தங்கை துஷரா விஜயன் இவங்களோட ஒரு பாஸ்போர்ட் கடை நடத்திட்டு இருக்கார். தம்பி சந்தீப் கிஷன் குடிச்சிட்டு பொறுப்பு இல்லாமல் தெரிஞ்சிட்டு இருக்கார். இன்னொரு தம்பியான காளிதாஸ் ஜெயராம் காலேஜில் படிச்சுட்டு இருக்கார். இதே சமயத்தில் அவங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய தாதாவான சரவணனுக்கும் இன்னொரு தாதாவான sj சூர்யாவுக்கும் ஒரு மோதல் நடந்துகிட்டு இருக்கு அப்பப்போ. இந்த சந்தர்ப்பத்தில் சரவணனுடைய மகனை பாரில் ஏற்படுற தகராறில் சந்தீப் கிஷன் கொலை பண்ணிடுறார். அதனால் சந்தீப் கிஷனை கொல்லணும் அப்படின்னு சரவணன் நினைக்கும் போதே danush, Sandeep Kishan, Kalidas Jayaram 3 பேரும் அதிரடியாக சரவணன் வீட்டுக்குள்ளே புகுந்து அங்கே இருக்க ஆட்களை கொன்று சரவணனே கொண்டுடுறாங்க. சரவணனை கொன்னது யார் அப்படின்னு போலீஸ் ஒரு பக்கமும் அவருடைய எதிரணி sj Surya ஒரு பக்கமும் தேடுறாங்க. sj Surya danush தான் சரவணனை கொன்னார்னு கண்டுபிடிக்கிறார். ஆனால் அதுக்கு பிறகு sj சூர்யாவுக்கும் danushக்கும் விரோதம் ஏற்படுது. இந்த விரோதத்திலேருந்து danush எப்படி தப்பித்தார் அப்படிங்கிறதும் தம்பிகளை எப்படி காப்பாற்றினார் அப்படிங்கிறதும் மீதி கதை. இந்த படத்தை நடிகர்கள் பார்க்கும்போது துஷரா விஜயன் danush தங்கையா படம் முழுக்க வரக்கூடிய அற்புதமான கேரக்டர், ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கார். சில காட்சி danushையும் தாண்டி நல்லா நடிச்சிருக்கார், சண்டையெல்லாம் போட்டிருக்கார். சந்தீப் கிஷன் ஜோடியாகிற அபர்ணா பாலமுரளி இவர் நல்லாவே நடிச்சிருக்கார் அப்படின்னாலும் அநியாயத்துக்கு குண்டாக இருக்கார், கொஞ்சம் குறைச்சிட்டா நல்லது. கௌரவ தோற்றத்தில் வரலட்சுமி சரத்குமார் இந்த கேரக்டருக்கு ஒரு தேவையாக நினைக்கிறோம், இதுதான் கெஸ்ட் ரோல் அப்படிங்கிறனால ஓகே. இது போக இளவரசு, சந்தீப் கிஷன், காளிதாஸ் ஜெயராம் போன்றவர்கள் இருக்காங்க. danushை வைத்தும் மற்ற ஹீரோக்களை வைத்தும் படங்களை இயக்கிய selvaragavan, சில படங்களை இயக்கிய sj Surya, ஒரு படத்தை மட்டும் இயக்கிய பிரகாஷ்ராஜ், சரவணன் போன்ற 4 இயக்குநர்களை நடிக்க வச்சிருக்கார் danush. எல்லாருமே அவங்க கொடுத்த வேலையை கரெக்டாக செஞ்சுருக்காங்க. இசை AR Rahman, 2 பாடல்கள் ஹிட். பின்னணி இசை பல காட்சிகளில் படத்தை தூக்கி நிறுத்த உதவி செஞ்சிருக்கு. Camera Om Prakash, stunt master Peter Hein எல்லாருமே அவங்களுடைய பங்களிப்பை கரெக்டாக செஞ்சுருக்காங்க. டெக்னிக்கல் டீம் இந்த படத்தில் அற்புதமாக ஒர்க் பண்ணியிருக்கு. அப்புறம் இயக்குனரும் ஹீரோவுமான danush இவர் அருமையாக நடிச்சிருக்கார் அப்படின்னு புதுசாக சொல்ல வேண்டியதில்லை, நல்லாவே நடிச்சிருக்கார். வித்தியாசமான கெட்டப்போட படம் முழுக்க வர்றார். ஒரு இயக்குனராக danush நடிகர்களையும் சரி டெக்னீஷியனையும் சரி அருமையாக வேலை வாங்கியிருக்கார். ஆனால் அதை எந்த அளவுக்கு படத்துக்கு பயன்படுத்தியிருக்கார் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு சில கேள்விகள் எழுது. danushுடைய பெற்றோர்கள் சின்ன வயசில் பிள்ளைங்கள்லாம் பார்த்துக்க இந்த வர்றோம் அப்படின்ட்டு போகிறாங்க, திரும்பி வரவே இல்லை.
அது ஏன் அப்படின்னு தெரியல. அவங்க ஒரு ஆக்சிடென்ட் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லியிருக்கலாம். அதை விட்டு காணா போனாங்க காணா போனாங்கன்னு காட்டுறதுக்கு எந்த ஒரு காரணமும் இல்லை. அதே மாதிரி danush கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்கார். ஏன் கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்க அப்படின்னா தம்பிகளோ தங்கையோ யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி படம் முழுக்க ஒரு ரஃப் அண்ட் ரஃபான எக்ஸ்பிரஷன் இருக்கார். ஆரம்பத்தில் ரொம்ப சாதுவாக அமைதியாக இருக்கும். திடீர்னு பல பேரை கொலை பண்ணுறாரு. இப்படி அமைதியாக காட்டினதுக்கு என்ன காரணம்னு தெரியல. காளிதாஸ் ஜெயராம் ஒரு காலேஜ் எலெக்ஷனில் போட்டி போடுறாரு எம்எல்ஏ மகனை எதிர்த்து. அதுக்கப்புறம் அந்த போட்டியிலேருந்து வாபஸ் வாங்கிறார். இந்த எபிசோட் இந்த படத்துக்கு எந்த வித உதவி செய்யுதுன்னு தெரியல. sj Surya கொல்றதுக்காக அவர்கிட்ட பின்பக்கமாக செவரே போய் danush சொல்ல போகிறாரு. அங்கே அவரோட தங்கையான துஷாரா விஜயன் கட்டி போடப்பட்டிருக்கார். இவர் எப்படி அங்கே வந்தார் அப்படிங்கிறதுக்கு எந்த தெளிவான விளக்கமும் இல்லை. கிளைமாக்ஸில் danush ஊரை விட்டு போகும்போது ஏன்பா போகிறேன் நான்லாம் இல்லையா அப்படின்னு தடுத்து நிறுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக selvaragavan கேரக்டரை கொலை பண்ணியிருக்காங்க. சரவணனுடைய மகனை கொலை பண்ணுறது தான் இந்த கதை ஆரம்பிக்குது. ஆனால் சரவணன் மகனோட முகத்தை காட்டவே இல்லை. அது ஏன்னு தெரியல. sj சூர்யாவுக்கு 2 மனைவிகள், 2 பேரும் சண்டை அப்படிங்கிற மாதிரி காட்டுறாங்க. அது இந்த கதைக்கு என்ன அவசியம்னு தெரியல. sj Surya எந்த ஒரு காரணமும் இல்லாமல் danushகிட்ட விரோதியாக மாதிரி அவர் கொல்ற அளவுக்கு போக வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறது தெரியல. போலீஸ் அதிகாரியாக பிரகாஷ் ராஜ் இந்த படத்தை என்ன செய்கிறாருன்னு அவருக்காக தெரியுமா தெரியலன்னு நமக்கு தெரியல. சின்ன வயசுலேருந்து பல பேரை கொன்று குவிக்கிற danush எந்த நிலையிலும் தப்பிச்சு போகிறது எப்படி அப்படிங்கிறது தெரியல. பல கொலைகளை பண்ணிவிட்டு danushும் அவர் தம்பிகளும் இடைவேளையும் போது மூட்டை முடிச்சாங்க கட்டிக்கிட்டு வேகமாக போய்கிட்டே இருக்காங்க. அதோட இடைவேளை விட்டுறாங்க. ஆனால் இடைவேளைக்கு அப்புறம் எப்போ போல வீட்டில் இருக்காங்க. எதுக்கு அந்த காட்சின்னு புரியல. ஆரம்பித்த மாதிரியே கிளைமாக்ஸ் காட்சியை முடிச்சிருக்கார். அப்போ கதை ஆரம்பிச்சதே இருக்கா அப்படிங்கிறது தெரியல. சந்தீப் கிருஷ்ணனை சண்டை போட்டு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்கிற அபர்ணா பாலமுரளி இதே கிளைமாக்ஸ் வந்து இந்த குழந்தை வேணாம் அந்த danushை கொடுத்துட்டு ஓடி போயிடுறது. இது எதுக்குன்னு தெரியல. இப்படி பல விதமான கேள்விகள் படம் முழுக்க வந்துக்கிட்டே இருக்குது. இந்த கேள்வி இல்லாத மாதிரி திரைக்கதை விறுவிறுப்பாக கொண்டு போயிருக்கார் அப்படின்னாலும் அந்த விறுவிறுப்பும் ஒரு கட்டத்தில் போர் அடிக்க ஆரம்பிச்சிருது அப்படிங்கிறது தான் உண்மை. கிளைமாக்ஸ் பாடல் காட்சி பிரம்மாண்டமாக காட்டுறேன்னு சொல்லி ஒரே கூட்டமாக போட்டு ஆட விட்டு அதை முழுமையாக ரசிக்க முடியாமல் பண்ணியிருக்கார். படம் முழுக்கவே ஒரு இருட்டாக டார்க் சைடில் எடுத்திருக்கனால இது எந்த காலகட்டத்தில் நடக்க கதை அப்படிங்கிறது தெளிவாக சொல்லப்படல. சென்னையில் எந்த இடத்துல நடக்குது, வட சென்னை ஏரியாவா தென் சென்னை ஏரியாவா அப்படின்னா தெளிவாக காட்டப்படல. படத்தோட மேக்கிங்கில் சில காட்சிகள் selvaragavan இயக்கத்தை ஞாபகப்படுத்துது. படத்துடைய ஆரம்பமும் இடைவேளை போர்ஷனும் அப்படியே அசுரன் படத்தை ஞாபகப்படுத்துறதை தவிர்க்க முடியல. பல காட்சிகள் வெற்றிமாறன் ஸ்டைலில் இருக்கிறது தவிர்க்க முடியல. ஃபஸ்ட் ஹாஃபில் பல கேரக்டரை அறிமுகப்படுத்தி இடைவேளை ஒரு ட்விஸ்ட் மாதிரி கொண்டு வந்து முடிக்கிறாங்க. அதனால் ஃபஸ்ட் ஹாஃப் ஓரளவு பரவாயில்லன்னு சொல்லலாம். ஆனால் செகண்ட் ஹாஃபில் இதுக்கப்புறம் இந்த கதையை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது எப்படி கொண்டு போகிறதுன்னு தெரியாமல் திக்கி திணறி தடுமாறி இருக்கார் இயக்குனர் danush.
sj Surya Dhanush என்கிட்ட வேலைக்கு வான்னு கூப்பிட்றாரு, வரலன்ட்டு போகிறாரு. ஓகே, அதுக்காக ஒரு கொலை பண்ணுற அளவுக்கு போக வேண்டிய அவசியம் என்னன்னு தெரியல. sj Surya படத்தில் என்ன பண்ணுறாருன்னு தெரியல. அவருடைய பரம எதிரியாக இருக்க சரவணனை ஒன்றுமே பண்ணாமல் அப்படியே உட்காந்து வீட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் தனுஷை கொல்றவங்க அவரையும் ஒன்றும் பண்ணாமல் உட்காந்துருக்காரு. சம்மந்தமே selvaragavan கொலை பண்ணுறாரு. இப்படி ஒரு சப்ப வில்லனா வந்துருக்கிறதுக்கு sj Surya ஏன் போடணும்னு தெரியல. அவருடைய ஆர்ப்பாட்டம் நடிப்பா சில காட்சியை காமிச்சா கூட ரசிகர்களாக சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அதையும் காட்டாமல் ரொம்ப அடக்கி வாசிக்க வச்சுட்டாங்க. இளையராஜா கதைக்கு ஒரு நோக்கம் இல்லை, எதை நோக்கி இந்த படம் போகுது அப்படின்னு தெரியல. படம் முடியுமே இந்த படம் என்ன சொல்ல வருது அப்படிங்கிறதும் நமக்கு புரியலை. Dhanush, Sundeep Kishan, Kalidas Jayaram, Dushara Vijayan, Aparna Balamurali, villain sj Surya எல்லாரும் படம் முழுக்க டென்ஷன்லேயே நிம்மதி இல்லாமையே இருந்துகிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தை ஹீரோவுக்கு ஏதாவது கெடுதல் பண்ணி வில்லன் சிரிப்பான், ஒரு வில்லனை ஜெயிச்சு ஹீரோ சிரிப்பான். அது மாதிரிலாம் எதுவுமே இல்லை. எப்போ பார்த்தா டென்ஷன்லேயே எல்லோரும் இருக்காங்க. இவங்களை பிடிக்கிற போலீஸ் அதிகாரியும் எப்பவுமே டென்ஷன் நிம்மதி இல்லாமல் இருக்கார். படம் பார்க்குற ரசிகர்களும் நிம்மதி இல்லாமல் டென்ஷனோடு எல்லாம் வர்றாங்க. செய் நேர்த்தி, மேக்கிங் ஸ்டைல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மேக்கிங் ஸ்டைலில் தனுஷ் கோட்டை விட்டுருக்கார் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஒரு கடை ஒரு சேஃபாக கொண்டு போய் சேஃபாக முடியலை. கேரக்டர்ஸ்னு ஆங்காங்கே சரியில்லாமல் போய் ஒரு ரெண்டு கண்டாம் படமாக இருக்குது அப்படிங்கிறதான் உண்மை. எல்லாம் ஓகே. படம் இப்படி ஷார்ட்டாக சொல்லுன்னு கேட்டிங்கன்னா, சில காலம் தமிழ் சினிமா மறந்திருந்த ரத்த கலர் விஷயத்தை திரும்ப கொண்டு வந்து ரத்த ஆறையே ஓட விட்டு இவ்வளோ வன்முறை தேவையாப்பா அப்படின்னு சாதாரண ரசிகர்கள் நினைக்கிற அளவுக்கு கொண்டு வந்திருக்க படம் தான் இந்த ராயன்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.